காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சங்க மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருந்தார். பல்லாயிரக்கணக்கான பேர் அதுல பங்கேற்றிருந்தாங்க. அதுல பேசும்போது அவர் சொன்னார், அவருடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த வருஷம் பட்ஜெட்ல 44,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. ஆனா என்னுடைய விளையாட்டுத்துறைக்கு வெறும் 440 கோடி ரூபாய் தான் ஒதுக்கி இருக்காங்க. அவங்க அப்பா தான் முதலமைச்சர், தந்தையா இருந்தாலும் ஆனா அவர் பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு அப்படின்னு அந்த கூட்டத்திலேயே அவர் பேசினார். தந்தை தான் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நண்பர் நீங்களாவது கொடுக்கலாம்ல. நான் உங்ககிட்ட நிதி கேட்கல, நான் கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நான் எங்க நம்முடைய மாணவ செல்வங்களை மீட் பண்ணாலும் சந்திச்சாலும் அந்த ஆசிரியர்கள்ட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் வைப்பேன். பள்ளிகள்ல அந்த பிடி பீரியட்ல வந்து நீங்க வாடகை எடுத்துக்கிட்டு உங்களுடைய கணக்கு பாடத்தையும் சயின்ஸ் கிளாஸையும் மேக்ஸ் கிளாஸையும் எங்களுடைய பிடி விளையாட்டு பீரியடை நீங்க எடுத்துக்கிறீங்க, அதை மட்டும் தயவு செய்து கொடுத்துருங்க அப்படின்ற நிதி தேவையில்லை, நிதி கொடுக்க வேணாம். எங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கு அது திறமை இருக்கு, நாங்க நிதி இல்லாம எங்களுடைய திறமை மூலமா நாங்க பண்ணிடுவோம். இருந்தாலும் இந்த நேரத்துல உங்க மூலியமாவும் அவருக்கு இந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். இதுவரை இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ்நாடு சாம்பியன்ஷிப் ஃபவுண்டேஷனுக்கு ஃபர்ஸ்ட் நிதி கொடுத்தது யார் தெரியுமா? நாங்க வேண்டுகோள் வச்சோன்னே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாய் உடனே எங்களுக்கு கொடுத்தார். இதுவரைக்கும் 300க்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு ரூபாய் 6 கோடி அளவுக்கு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமா நிதி உதவி அளித்திருக்கின்றோம். சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பதக்கங்களை வெல்லுகின்ற நம்முடைய வீரர் வீராங்கனையருக்கு தொடர்ந்து ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ், உயரிய ஊக்கத்தொகையை வழங்கி வருகின்றோம். கடந்த வாரம் 650 வீரர்களுக்கு, சாதனை படைத்த வென்ற 650 வீரர்களுக்கு ரூபாய் 16 கோடியே 24 லட்சம் ரூபாயை உயரிய ஊக்கத்தொகையாக ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸாக வழங்கியிருக்கின்றோம். தொடர்ந்து தமிழ்நாட்டில் Khelo India Youth Games, Asian Cup hockey tournament, squash World Cup, World Surfing League qualifying series, cyclothon, Chennai Chess Masters 2023, national hockey tournament போன்றவற்றை தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிறோம். இந்தியாவில விளையாட்டுத்துறை என்றால் அது தமிழ்நாடு தான் என்ற வகையில தொடர்ந்து புது புது முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அதில் மிக மிக முக்கியமானதுதான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம். விளையாட்டுத்துறை வளர்ச்சி என்பது நகரங்கள்ல மட்டும் இருக்கக்கூடாது, சிட்டிஸ்ல மட்டும் இருக்கக்கூடாது, அது கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும். கிராமங்களிலிருந்து நிறைய விளையாட்டுத்துறை திறமையாளர்கள் வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம்.